RSS அடுத்த திட்டம் என்ன, அவங்களுடைய ரகசியமான அஜெண்டா என்ன அப்படிங்கிறது குறித்து ராகுல் காந்தி இன்னைக்கு வெளிப்படையாக பொது வெளியில அம்பலப்படுத்தியிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி RSS அவங்களுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அந்த கட்டுரையை வெளியிட்டு 24 மணி நேரத்துக்குள்ள அந்த கட்டுரையை RSS வேக வேகமா டெலிட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க வெப்சைட்ல அந்த கட்டுரை இல்ல. அவங்க ஒரு ரகசிய திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தை அந்த கட்டுரையில வெளிப்படையா அம்பலப்படுத்திட்டாங்க. ஆனா அந்த கட்டுரை இந்தியா முழுக்க ஒரு விவாத பொருளா மாறின உடனே வேக வேகமா அந்த கட்டுரையை டெலிட் பண்ணிட்டாங்க. அந்த கட்டுரையில என்ன இருந்துச்சு, அது எப்படி இந்தியாவையே புரட்டி போடுது அப்படின்னு ராகுல் காந்தி அப்பட்டமாக பொது வெளியில நமக்கு எல்லாத்துக்கும் நேரடி எச்சரிக்கை விட்டிருக்காரு. RSS வெளியிட்ட அந்த கட்டுரை என்ன, அந்த கட்டுரை ஏன் 24 மணி நேரத்தில் அவங்களுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல இருந்து டெலிட் பண்ணப்பட்டுச்சு, அந்த கட்டுரையில் இருக்கிற விஷயங்களை நடைமுறைப்படுத்தினா இந்தியா என்ன ஆகும்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி பேசின ஒரு மிக முக்கியமான உரை. ராகுல் காந்தி அது உரைன்னு கூட சொல்ல முடியாது, அவர் வெளிப்படையா எச்சரிக்கிறார். இந்திய மக்களே, இந்த RSS என்ன பண்றாங்க, அவங்களுடைய அஜெண்டா என்ன, அவங்களுடைய அபிஷியல் பத்திரிகையில எழுதின கட்டுரை என்ன, அந்த கட்டுரை ஏன் டெலிட் பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து அப்பட்டமா பொது வெளியில மக்கள்கிட்ட எச்சரிக்கை பண்றார். 2 நாளைக்கு முன்னாடி RSS வந்து அவங்களுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையில ஆர்கனைசர்ல ஒரு கட்டுரை எழுதுறாங்க. ஆர்கனைசர்ல வர கட்டுரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க RSS அதிகார சொற்கள். அந்த வார்த்தை வந்து யாரோ மூணாவது மனுஷன் நாலாவது மனுஷன் எழுதி போட்ட கட்டுரை கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையில பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கட்டுரை எழுதுறாங்க அப்படின்னா அந்த கட்டுரையில வர கருத்து அப்படிங்கிறது வந்து அந்த எழுதுனவங்களுடைய இது அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. ஆனா RSS organiser பத்திரிகையில் வரக்கூடிய கட்டுரை என்பது முழுக்க முழுக்க RSS policy. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ, அவங்களுடைய கொள்கை என்னவோ அதைத்தான் அவங்க தலையங்கமா எழுதுவாங்க, கட்டுரை எழுதுவாங்க. அதன் அடிப்படையில் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, who has more land in India, the Catholic Church versus Waqf Board debate அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. ஏப்ரல் 3, 2025 அந்த கட்டுரை வெளியே வந்திருக்கு. இது எழுதுனது யார் அப்படின்னா RSS முக்கியமான ஒரு நபர் சசன்ஸ் குமார் திவேதி அப்படிங்கக்கூடிய முக்கியமான நபர். இந்த கட்டுரை தான் இப்போ வந்து RSS வெப்சைட்ல இருந்து டெலிட் பண்ணாங்க. இந்த கட்டுரையில என்ன பேச வருது அப்படின்னா, இந்தியாவில் அதிகப்படியான நிலங்களை சொத்துக்களை சர்ச்சு வச்சிருக்காங்களா, அதாவது கேத்தலிக் சர்ச் வச்சிருக்காங்களா இல்ல வகுப்பு போர்டு வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது குறித்தான ஒரு பெரிய விவாதத்தை அவங்க துவங்கியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் வகுப்பு சட்டத்தை இரவோடு இரவா உட்கார்ந்து இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. வகுப்பு சட்டம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் முஸ்லிம் மக்களுக்கு சொந்தமான நிலங்கள், அவங்களுக்கு சொந்தமான மசூதிகள், அவங்களுக்கு சொந்தமான தர்காக்கள், இதனுடைய மொத்த சொத்தையும் நிர்வகிக்கிறதுக்காக வகுப்பு போர்டு அப்படின்னு ஒன்று அந்த காலத்திலே உருவாக்கப்பட்டுச்சு. அந்த வகுப்பு போர்டை ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக சில வேலைகளை அவங்க செஞ்சுட்டாங்க. இது வரைக்கும் அது தனித்துவமான ஒரு பாடியா இருந்துச்சு. ஆனா இப்ப மோடி அரசாங்கம் முஸ்லிம் அல்லாதவங்களே அதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலையை இவங்க செஞ்சிருக்காங்க. இதனூடாக பல லட்சக்கணக்கான ஏக்கர் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை ஆட்டைய போடுறதுக்காகவே இந்த சட்ட திருத்தத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அப்பட்டமா நமக்கு தெரியும். அடுத்த வேலை திட்டம் என்ன அப்படின்னா, கேத்தலிக் சர்ச்சஸ், கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலங்களையும் அபகரிக்கிறதுக்கான வேலை. அந்த கட்டுரையில் RSS என்ன சொல்றாங்க அப்படின்னா, 17 கோடி ஏக்கர் நிலங்களை இந்த கத்தோலிக்க நிறுவனங்கள், சர்ச்சுக்கள் வச்சிருக்கிறாங்க, அதனுடைய மதிப்பு 20,000 கோடி அப்படின்னு சொல்லி இதை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்செப்ஷன்ல இந்த கட்டுரையை அவங்க எழுதுறாங்க. அதாவது ஏற்கனவே முஸ்லிம்களோட நிலத்தெல்லாம் நம்ம ஆட்டையை போட்டுட்டோம், அதாவது அது வகுப்போடு கீழே கொண்டு வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இந்த சர்ச்சு இவங்க வச்சிருக்கக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற முடிவை கட்டுரையினூடாக அரசாங்கத்துக்கு RSS ஒரு டிக்ளேர் பண்றாங்க. இந்த கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது வந்து சாதாரண இன்ஸ்டிடியூஷன் கிடையாது. அவங்க ஏதோ மதத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஆட்களாக இந்துத்துவா குழுக்கள் தொடர்ச்சியா சொல்றாங்க. ஆனா இந்தியாவில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32,457 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. இதுல ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மக்கள் தினம் வைத்தியம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுது. மிக மிக குறைந்த விலையில இலவசத்துல எக்கச்சக்கமான மக்கள், அவங்க எல்லாம் இந்துக்கள் தான். 90-99% இந்துக்களுக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இருக்கு. இதெல்லாம் பிரிட்டிஷ்கார காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட டிஸ்பென்சரிஸ். அதுக்கு பிறகு இது வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு 32,457 டிஸ்பென்சரி இருக்கு. எக்கச்சக்கமான மக்கள் வைத்தியம் பார்த்து நலம் பெற்றுட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல கிறிஸ்தவ மிஷினரி ஹாஸ்பிட்டல்கள் ரொம்ப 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 குறைந்த விலையில இலவசமாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க ஏழை மக்களுக்கு. அது மட்டும் இல்லாம 240 மெடிக்கல் காலேஜ், நர்சிங் காலேஜ் வச்சிருக்காங்க. அதாவது டாக்டர் நர்ஸை பயிற்றுவிக்கிறதுக்காகவே 240 காலேஜ் வச்சிருக்காங்க இந்த கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன். இது இல்லாம 28 ஜெனரல் காலேஜஸ் வச்சிருக்காங்க. இது இல்லாம 5 இன்ஜினியரிங் காலேஜ், 3765 செகண்டரி ஸ்கூல்ஸ், 7319 பிரைமரி ஸ்கூல், 3187 nursery school வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. கேத்தலிக் நிறுவனங்களை மத நிறுவனங்களாக இவங்க தொடர்ச்சியாக சித்தரிக்கிறாங்க. ஆனா இந்தியாவில் கடந்த 200 ஆண்டுகளாக இந்திய மக்களுக்கு, இந்து மக்களுக்கு, குறிப்பாக சாதியால் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு தொடர்ச்சியாக கல்வி கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அமைப்புகள் தான். இன்னைக்கு நீங்க பாஜக இருக்கக்கூடிய மினிஸ்டரா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் எங்க படிச்சாங்கன்னு போய் லிஸ்ட் எடுத்து பாருங்க. பெரும்பாலும் டெல்லியை சார்ந்தவங்க சென்ட் ஸ்டீஃபன்ஸ் காலேஜில் படித்தேன், நான் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படித்தேன், செயின்ட் ஜோசப்ஸ்ல படித்தேன், லோயலாவில் படித்தேன், இங்க படித்தேன், அங்க படித்தேன்னு எல்லாமே கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷனாக தான் இருக்கும். இந்தியாவில் பெஸ்ட் காலேஜஸ், அது ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சோசியல் சயின்ஸ் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே இந்த கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன் டாப் மோஸ்ட்ல இருப்பாங்க. மிகச்சிறந்த சமூகவியல் சிந்தனைகள் குறித்து ஆய்வுகளை நடத்தக்கூடிய இந்த நிறுவனங்கள் இத்தனாயிரம் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. பிரைமரி ஸ்கூல் பாருங்க, கிட்டத்தட்ட 7319 பிரைமரி ஸ்கூல்ஸ் இந்தியா முழுக்க வச்சிருக்காங்க. அங்க மிக குறைந்த கட்டணம், ரொம்ப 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 குறைந்த கட்டணம். இப்போ அரசு பள்ளிக்கூடம் இருக்கு, பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் காசு வாங்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கும். ஆனா ஒரு மினிமம் சார்ஜை வாங்கிட்டு, ஒரு மினிமம் காசை வாங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்காகவே 7319 பிரைமரி ஸ்கூல்ஸை இந்த கத்தோலிக்க நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்காங்க. 3765 செகண்டரி ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க. சாதாரண நர்சரி ஸ்கூல்ஸை 3157 நடத்துறாங்க. இது இல்லாம engineering college, arts college, medical college, nursing காலேஜ்னு ஒரு பெரிய கல்வி கூடமே இருக்கு. மருத்துவ வசதிகளும் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க கொடுத்தீங்களா? இந்த RSSஓ இந்துத்துவாவோ சனாதன குழுக்களோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை படிக்கக்கூடாது, அவங்களுக்கு பொது வெளியில் நடக்கக்கூடாது, பொது தெருவுக்குள்ள வரக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது, பொது குளத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்தியாவில் 30-40% மக்கள் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்பட்டார்களா இல்லையா? இன்னைக்கு அந்த மக்களுக்கு கௌரவமான கல்வி எப்படி கிடைச்சது? கௌரவமான மருத்துவ வசதி எப்படி கிடைச்சது? எல்லாமே இந்த கிறிஸ்தவ இன்ஸ்டிடியூஷனால தான் கிடைச்சது. இன்னைக்கு இந்தியாவில் டாப் மோஸ்ட் காலேஜ், நீங்க போய் கூகுளில் உட்காந்து இந்தியாவில் டாப் மோஸ்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் எதுன்னு கூகுளில் தட்டி பாருங்க, இந்தியாவில் எல்லாமே கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஸ்கூல்ஸ், இப்போ தமிழ்நாடு இருக்குல்ல, தமிழ்நாட்டில் சென்னையில் பெஸ்ட் ஸ்கூல்ஸ்னு போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, எல்லாமே கத்தோலிக் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து வந்த ஸ்கூல்ஸாக இருக்கும், இல்லை மற்ற மிஷினரி ஸ்கூல்ஸாக இருக்கும். நல்ல எஜுகேஷனை கொடுக்குறாங்க, நல்ல மருத்துவ வசதி கொடுக்குறாங்க. இதைய மொத்தமாக தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக, அதாவது பாஜக RSS அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக எல்லா வேலைகளும் செய்யறாங்க. இது குறித்தான சமிங்கியை தான் இந்த கட்டுரையில அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்போ முஸ்லிம் மக்களுடைய ஒட்டுமொத்தத்தை நீங்க சுரண்டிட்டீங்க. கேட்டா அவங்க மதம், அவங்க அந்த அவங்க மதத்துக்கான சொத்து வச்சிருக்காங்க, மதராசா வச்சிருக்காங்க, அவங்க வந்து உருது சொல்லி கொடுக்குறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, நீங்க கையில் எடுத்துட்டீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் கல்வி கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்த கிறிஸ்தவ அமைப்புகள் மீது உங்களுக்கு என்ன வன்மம்? எக்கச்சக்கமான கிறிஸ்தவ பாதிரியார்கள் இந்தியாவில் கல்வியை சொல்லி கொடுத்துருக்காங்க. மதம் மாத்துனாங்க, அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு போனவங்கலாம் யாரு? இந்தியாவில் சனாதனத்தால் தலித் என்றும் ஒடுக்கப்பட்டவர்கள் என்றும் ஊருக்குள்ளேயே விடப்படாமல் ஒரு ஓரமாக புறந்தள்ளப்பட்ட மக்கள் மதம் மாறுறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க இந்து மதத்தின் பேரால இங்க ஒரு பெரும் கூட்டத்து மக்களை நீங்க விலங்குகளை விட மோசமா ட்ரீட் பண்ணுவீங்க. உயர் சாதிக்காரனுடைய வீட்டுல பசுமாடும் நாயும் வீட்டுக்குள்ள வச்சிருப்பான். ஆனா சக மனிதனை, சக தமிழனை, சக இந்தியனை, சக இந்துவை வீட்டினுடைய ஊரினுடைய ஓரத்துல கொண்டு உட்கார வச்சிருப்பான். இந்த நிலையை மாற்றிக்கொள்வதற்காக அந்த மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு போனவங்கள பெரும்பாலானவங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டவர்கள். ஆனா இப்ப வந்து நீங்க இன்னைக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த நிறுவனங்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாத்துறதுக்கான முயற்சி பண்ணுது, குறைந்த விலையில் எல்லா சேவைகளையுமே கொடுத்து அவங்களை கிறிஸ்டினா மாத்துறாங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை நீங்க கட்டி அமைக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் கிறிஸ்தவ மக்கள் எத்தனை சதவீதம்? ரொம்ப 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 குறைவு. இத்தனாயிரம் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. இந்த இன்ஸ்டிடியூஷன் மதத்தை பிரச்சாரம் பண்றது ஒரு வேலையாக தினமும் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவில் இந்நேரம் எக்கச்சக்கமான மக்களை கிறிஸ்தவர்களாக மாத்திருப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. அது ஒரு முழு நோக்கம் கிடையாது.
அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு வர்றவங்களை ஏத்துக்குவாங்க. கிறிஸ்தவ மதத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய சில பேர் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன் மத பிரச்சாரத்தெல்லாம் பெருசா ஈடுபடுறது கிடையாது. புதுசு புதுசா முளைக்கக்கூடிய மிஷினரிகள் இருக்காங்க இல்லையா, வெளிநாடுகள் இருந்து காசு வாங்குறதுக்காக முளைக்கக்கூடிய சில மிஷினரிகள், அந்த மிஷினரிகள் சபைகள், புதுசா உருவாக்கக்கூடிய சபைகள் தான் இது மாதிரியான வேலைகளை இப்ப சமீபத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா காலங்காலமாக 200 ஆண்டுகளாக கல்வி கட்டமைப்பை உருவாக்கிய, இந்தியாவை ஒரு வளர்ச்சி பாதைக்கு நகர்த்தின, ஒரு சமூக சிந்தனை உருவாக்கிய கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷனை குறிவைக்கிறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்துருது. இது குறித்து ராகுல் காந்தி வெளிப்படையாக எச்சரிக்கிறார். பாருங்க, வகுப்பு போர்டுங்கிற பேர்ல வகுப்புக்குள்ள பூந்து RSS இது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல முஸ்லிம் மக்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆட்டையை போடுறதுக்கான வேலைகளை செய்யறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ மக்களுடைய நிலங்களை, அவங்களுடைய சொத்துக்களை, கல்விக்கூடங்களை, பள்ளிக்கூடங்களை, மருத்துவமனைகளை ஆட்டையை போடுறதுக்கான வேலையை பார்க்கறாங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்றாரு. இதில் நாம் ரொம்ப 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 கவனமாக இல்லை அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறும். நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே RSS யோகியமானவங்களா இருந்தா நீங்க உங்க பத்திரிகையில ஒரு கட்டுரை வெளியிட்டீங்கல்ல, எதுக்காக 24 மணி நேரத்துக்குள்ள அந்த கட்டுரையை நீங்க டெல் பண்ணீங்க? டெல் பண்ணதனுடைய நோக்கம் என்ன? அப்போ இந்த RSSக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. அந்த உள்நோக்கத்தை அவசரப்பட்டு வெளிப்படுத்திட்டோம். ஐயோ எவ்வளவு பெரிய கொந்தளிப்பு வந்துருச்சு, ராகுல் காந்தி பேசுறாரு, எல்லா பத்திரிகை பேசுறாங்க, இது பரபரப்பான விஷயமா மாறுது அப்படிங்கிறதுனால உடனே நீங்க டெல் பண்றீங்க. அப்ப உங்களுக்குள்ள ஒரு நோக்கம் இருக்கு. இந்தியாவில் கிறிஸ்தவ மக்களை ஒட்டுமொத்தமாக வஞ்சிக்கிற வேலை உங்கள்ட்ட இருக்கு. மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரம், கிட்டத்தட்ட 200 மக்கள் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க, நிர்வாணப்படுத்தி பெண்கள் ஓட விட்டுருக்காங்க. ஏன் கிட்டத்தட்ட 200 சர்ச்சு மணிப்பூர்ல கொளுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் யாரு? அங்க மணிப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த RSS குழுவினுடைய இன்னொரு அமைப்பு பண்ணக்கூடிய அட்டூழியம். ஆனா நீங்க கேட்டா என்ன சொல்றீங்க அப்படின்னா, இல்ல இல்ல இது பழங்குடியின மக்களுக்கும் பழங்குடி அல்லாத மக்களுக்கு இடையில சண்டை அப்படின்னு சொல்லி நீங்க மாத்துறீங்க. இது பழங்குடியின மக்களுக்கும் பழங்குடி அல்லாத மக்களுக்கும் சண்டை தான். ஆனா எதுக்காக சண்டை? பழங்குடியின மக்களுடைய நிலங்களை ஆட்டைய போட முயற்சிக்கக்கூடிய ஒரு குழு, ஒரு உயர்சாதி குழு. அந்த உயர்சாதி குழுவை அடித்து விரட்ட வேண்டும் என்று அந்த மக்கள் நினைக்கிறாங்க. அவங்களுடைய நிலம் அவங்களுக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நிலத்துக்கான சண்டையை ஒட்டுமொத்தமாக மதத்துக்கான சண்டையா நீங்க மணிப்பூர்ல மாத்தி நீங்க மக்களை வந்து நீங்க சாவடிச்சிருக்கீங்க. இதுக்கான ஆதாரம் இருக்கு. எக்கச்சக்கமான சர்ச்சுகள் கொளுத்தப்பட்டிருக்கு. மக்கள் வந்து தங்குறது கூட இடம் இல்லாம காடுகளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளோ விஷயங்கள் மத சிறுபான்மையினராக பாதிக்கிற மாதிரி இவ்வளவு வேலைகள் நீங்க செய்றீங்களே, நீங்க உண்மையிலேயே வந்து இந்திய மக்கள் மீது பற்றுள்ளவர்களா அப்படிங்கிற கேள்வி வருது. நான் என்ன கேட்கிறேன், கிறிஸ்தவ நிலங்களை எடுக்கிறேங்கிறீங்க, முஸ்லிம்களோட நிலத்தெல்லாம் கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரேங்கிறீங்க, ஏன்னா அவங்க மத பிரச்சாரம் பண்றாங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு துபாயில போய் ஒப்பந்தம் போடுறீங்க? ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 2 தடவை துபாய்க்கு போறாரு, மஸ்கத்துக்கு போறாரு, ஈராக்குக்கு போறாரு, ஈரானுக்கு போறாரு, அமெரிக்காவுக்கு போறாரு, கனடாவுக்கு போறாரு, ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு. எல்லாம் கிறிஸ்தவ நாடு தானே, முஸ்லீம் நாடு தானே. அந்த நாட்டோட ஏன் வர்த்தக ஒப்பந்தம் போடுறீங்க? அந்த நாட்டில இருந்து இவ்வளவு பொருட்களை எதுக்கு இறக்குமதி பண்றீங்க? இந்த நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை கொண்டு எதுக்கு அந்த நாட்டில் கொண்டு நீங்க விற்கிறீங்க? இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நாடுகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள், இதனுடைய உறவுகள்லாம் வேணும்.
ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவனையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் வஞ்சிக்கிற மாதிரியான வேலைகளை நீங்கள் ஈடுபடுறீங்க. இது RSS பச்சை துரோகம். இந்திய மக்களையும் இந்தியாவில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களையும் ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கான வேலை. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா சிந்தனை கொண்ட இந்த RSS குழு ஒரு மதவாத சிந்தனையை தொடர்ச்சியாக விதைச்சு இந்தியாவை ஒரு வன்முறை காடா மாத்துறது மட்டும் இல்லாம இங்க வாழக்கூடிய சிறுபான்மையின மக்களை எந்த விதமான பலமே இல்லாம, அவங்களுக்கு சொத்தே இல்லாம, அவங்க இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவா சித்தாந்தம் கொண்ட அரசுகளை நம்பி வாழ வேண்டிய இடத்துக்கு நீங்க தள்ளுறீங்க. இது குறித்து ராகுல் காந்தி தொடர்ச்சியாக பல முறை எச்சரிக்கை பண்ணியிருக்கார். இன்னைக்கு வெளிப்படையாகவே அவர் பேசியிருக்கார். இந்த பேச்சு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சமிங்கை.